வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10/5/2024 Dear தமாக்க அப்புறம் 6 மணி ட்ரா. சரிங்களா? நமக்கு வந்து 1 மணி ட்ராவில் நமக்கு எந்த விதமான நம்ம நம்பர் வரல. நம்ம 4 நம்பர் மட்டும் ஆல் போர்டில் கொடுத்தா மற்றபடி எந்த நம்பரும் வரல. சரிங்களா? ஓகே, இருந்தாலும் பரவாயில்ல. நமக்கு மறுபடியும் தைரியமாக நம்ம வந்து இந்த ட்ரா கொண்டு வர 6 மணி ட்ராவுக்கு நமக்கு என்ன நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதுலேருந்து என்ன நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட 3 நம்பர் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். 3 நம்பரை பேஸாக வச்சு தான் நம்ம அப்படியே ஆடுவாங்க. அதே மாதிரி 0 2 881. சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 41 772. சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 274 08. சரிங்களா? இதுதான் நமக்கு இருக்கக்கூடிய நம்பர். இந்த நம்பரை கணக்கில் வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? இந்த நம்பர்லேருந்து நமக்கு 6 மணிக்கு நமக்கு என்னமா நம்பர்கள் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு ஒரு சில நம்பர்கள் இதில் வந்து கன்ஃபார்ம் நம்பர் 2 நம்பர் இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? எனக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் 9 நம்பர். 9 நம்பர் எதனால் வருது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 4 நம்பர் அடிச்சிருக்காங்க இல்லையா? 4க்கு 9 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. வருது அப்படிங்கிறது பாருங்கள். 4க்கு 9 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அப்படி வந்தாச்சுன்னா உங்களுக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக தான் கொடுக்குறோம். ஏன் நம்ம கொடுக்குற நம்பரை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க கம்ப்யூட்டரில் ஜென்ரேட் பண்ணி தான் கொடுக்குறோமே தவிர சும்மா கொடுக்குறோம் நம்ம. சரிங்களா? சும்மா ரேண்டமாக நம்ம கணக்கில் எடுத்து வந்து கொடுக்கவே கிடையாது. நம்ம கொடுக்குற நம்பர் எப்போயுமே வந்து நச்சுன்னு மேட்ச் ஆகும், சூப்பராக மேட்ச் ஆகும். சரிங்களா? அதில் வந்து நீங்கள் இல்லைங்க நீங்கள் கொடுக்குற நம்பர் எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப பெரிய மேட்டர் இல்லை. 399 அப்படிங்கிற ஜாயின் பட்டன் ஒன்று இருக்குது. இதில் வந்து வெறும் போஸ்ட்டு போட்டுருவோம். என்ன நம்பர் வரப்போகுதுங்கிறத போஸ்ட் போட்டுருவோம். அதே மாதிரி 799 அப்படிங்கிறதுக்கு வீடியோவே போடுவோம். வீடியோவே போட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாக பார்த்துலாம் எந்த போர்டு எதில் வரப்போகுது அப்படின்னு தெளிவாக சொல்லுவோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டு ப்ளே பண்ணி பார்க்கலாம் கண்டிப்பாக. சரிங்களா? உங்களுக்கு போட்ட காசுக்கு மேலே வர்த்தான காசு தான் நம்ம எப்போயுமே கொண்டு வருவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம நீங்கள் 350 399 கொண்டாந்து கொடுத்தாலும் போட்டாலும் அதுக்கும் உங்களுக்கு கரெக்டாக நம்பர் கொடுத்துருவோம். அதே மாதிரி 799 போட்டிங்கன்னா என்ன வீடியோ போடுவோம், எந்த போஸ்ட்டு எந்த நம்பர் எதில் வரப்போகுது அப்படின்னு தெளிவாக சொல்லுவோம். அதை மட்டும் நீங்கள் போட்டு ப்ளே பண்ணலாம். காசு ரொம்ப கம்மியாக ப்ளே பண்ணலாம். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நம்ம எடுக்கிற நம்பரே வந்து நம்ம 3 நம்பர் தான் எடுத்துகிட்டு போகிறோம். ரொம்ப அதிகமான எடுக்கவே மாட்டோம். எடுக்கிற நம்பர் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 3 நம்பர் மட்டும்தான் நம்ம கணக்கில் ஜென்ரேட் பண்ணி கொடுப்போம். நம்ம அது போக ப்ளஸ்ஸு நம்ம வந்து என்னென்ன நம்பர் அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பர் அதெல்லாம் சேர்த்து தான் கொடுப்போம். ஏன்னா உங்களுக்கு நீங்கள் 3 நம்பர் மட்டுமே வேணும் அப்படின்னா நீங்கள் நான் மற்றவங்க மாதிரி வந்து நீங்கள் இல்லை ஒரு 10 நம்பர் கொடுத்து இல்லை நீங்கள் இதை வந்து மேட்ச் ஆகுங்க, பிசி செட் ஆகுங்க, ஏசி செட் ஆகுங்க, சூப்பராக போடுங்க, 10 செட்டு போடுங்க, போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 2 செட்டில் வின்னிங் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அந்த மாதிரிலாம் இல்லை. நீங்கள் போட்ட காசை எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமம். ஆனால் இது அப்படி கிடையாது. நம்ம கொடுக்குறது நீங்கள் ஒரே ஒரு டைம் தான் கொடுக்க போகிறீங்க.
மாதம் பூரா உங்களுக்கு நம்ம வீடியோ போட போகிறோம். ஆனால் நம்ம கொடுக்குற நம்பர் அவங்க கொடுக்குற மாதிரிலாம் நிறைய நம்பர்லாம் கொடுக்க மாட்டோம். கொடுத்தா எத்தனை நம்பர் கொடுப்போம்? 3 நம்பர் தான் கொடுப்போம். அதுக்கு மேலே கொடுக்க மாட்டோம். மிஞ்சி போனால் ஏதாவது ஒரு நம்பர் கணக்கில் எக்ஸ்ட்ரா வருதுன்னா தனியாக கொடுப்போமே தவிர மற்றபடி 3 நம்பர் அக்யூரேட்டாக கொடுப்போம். வேறு எதுவுமே நம்ம மாற்றி கொடுக்க மாட்டோம். நம்ம எக்ஸாக்டாக வந்து ஏ போர்டுனா ஏ போர்டு, பி போர்டுனா பி போர்டு, சி போர்டுனா சி போர்டு அப்படியே கொடுப்போம். அது அப்படியே வந்து உட்காரும். அந்த மாதிரி தான் நம்ம எப்போயுமே கொடுப்போம். அந்த மாதிரி தான் நாம் ஜென்ரேட் பண்ணுவோம். ஏன்னா நாம் வந்து கெஸ்ஸிங் பண்ணுறது கிடையாது, ஜென்ரேட் பண்ணுறோம். நம்ம வந்து 3 மாதம் ட்ராவையும் அதே மாதிரி 3 ட்ரா, மொத்தம் 3 மாதம் ட்ராவையும் வைப்போம். அதே மாதிரி 3 ட்ராவையும் சேர்த்து தான் நம்ம கொண்டு வருவோம். அப்போ கண்டிப்பாக நமக்கு 3 மாதத்தில் உள்ளதையும் மேட்ச் பண்ணுவோம், அதே மாதிரி 3 நாள் உள்ளதையும் மேட்ச் பண்ணுவோம். அப்படி மேட்ச் பண்ணி தான் நமக்கு கொடுப்போம். ஏங்க 3 ட்ரா மேட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா இது ஒரு நாளுடைய ட்ரா, சரிங்களா? ஒரு நாளைக்கு எப்படி வருதா? இப்போ கேஎல் எப்படி ஒரு நாள் வர ரிசல்ட்டை தானே நம்ம அடுத்த ட்ராவில் என்ன வருதுன்னு எதிர்பார்க்குறோம். ஆனால் இது ஒரு நாள் தானே ரிசல்ட். ஒரு நாளைக்கு 3 ட்ராவில், அப்போ 3 ட்ரா வச்சா தானே இன்னொரு அடுத்த நாள் ரிசல்ட் வரக்கு வாய்ப்பு இருக்கும். அதான் ஒரு ட்ரா போக ஒரு ட்ரா உள்ளே வந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அப்போ ஒரு ட்ரானா 3 ட்ரா 3 ட்ரா 3 3 ட்ராவாக தான் மேட்ச் ஆகிட்டே வரும். அப்படி தான் நம்ம இதை கொண்டு வர முடியுமே தவிர ரேண்டமாக 2 ட்ரா வச்சு நீங்கள் இதை கொண்டு வரவே முடியாது. வின்னிங் வராது உங்களுக்கு. அதனால் தெளிவாக சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு 4ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. 4ஆம் நம்பர் ரொம்ப கண்டிப்பாக வரணும் இந்த ட்ராவில். ட்ரை பண்ணி பாருங்கள். 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க, சரிங்களா? இருந்துச்சுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். 9 4 அப்படிங்கிற 2 நம்பருமே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரியுது, சரிங்களா? வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது, சரிங்களா? அதேமாதிரி பி போர்டில் 1ஆம் நம்பர். என்னங்க பி போர்டில் 1ஆம் நம்பர் திடீர்னு கொடுக்குறீங்க, 0க்கு 1 வருமா அப்படின்னா கட்டாயமாக என் கணக்கில் அப்படி தான் வர மாதிரி தெரியுது. 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த ட்ராவில் இருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு என்னங்க நீங்கள் கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் கொடுத்துருக்கீங்க, அப்புறம் 4 நம்பர் கொடுத்துருக்கீங்க, அதே 2 நம்பர் ஆச்சு. அப்போ சி போர்டில் 2 நம்பர், பி போர்டில் 2 நம்பர் கொடுப்பீங்க, மொத்தம் 6 நம்பர். அதை தான் நான் திரும்ப சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்னா நாங்கள் வந்து 3 நம்பர் மட்டும் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக ஜாயின் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. ஏன்னா நான் எதுக்காக கேட்குறேன் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு தெரியும், இன்னும் நிறையா சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. பார்ப்போம். அப்படி பண்ணோம் அப்படின்னா நம்ம டியருக்கு பண்ணுறோம், அதே மாதிரி கேஎலுக்கு பண்ணோம். ஏன்னா இப்போ 3 மாதத்துக்கே 3 மாதம் அப்டேட் பண்ணுறதுக்கு ரொம்ப செலவாகுது. ஆனால் அதே வந்து ஒரு மாதத்துக்கு நம்ம ஒரு வருஷத்துக்கு நம்ம அப்டேட் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப செலவாகும். பட் அதுக்கெல்லாம் நமக்கு ஃபைனான்ஸ் ரீதியாக நமக்கு செலவாகும், சரிங்களா? அதுக்காக தான் கேட்குறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணிட்டோம் அப்படின்னா கட்டாயமாக நம்மளால் உங்களுக்கு 3 டிஜிட் தூக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. அதை அடுத்தடுத்து பார்ப்போம். என்ன ஒன்றுமே கிடையாதுங்க. என்னென்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 ட்ரா வருதுல்ல, அந்த ட்ரா எந்த அன்னைக்கு வருது, எந்த டைமில் வருது, எத்தனாவது ட்ராவாக வருது, அது என்ன கணக்கில் வருது, எல்லாத்தையும் டோட்டலாக வந்து நமக்கு கால்குலேட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வின்னிங் நம்பர் எடுத்து கொடுக்கும். அதுதான் வந்து நாம் வச்சுக்கிற ஒரு டூல், சரிங்களா? அந்த டூல் தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அதை போட்டு தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? அது போக ப்ளஸ் நம்ம கணக்கு அந்த கணக்கு ஒத்து வருதுன்னா ஓகே சார் பக்கா வந்துடும், அப்படியே அப்படியே வந்துடும் உட்காந்துரும் அப்படின்னு நினச்சி நம்ம கொடுப்போம். அது கரெக்டாக வரும், வராமல் போகாது. அதனால தான் சொல்கிறேன், சரிங்களா? அதே மாதிரி பி போர்டில் நம்ம 1ஆம் நம்பர் கொடுக்குறோம் இல்லையா, அதே மாதிரி பி போர்டில் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா 5ஆம் நம்பர். 5ஆம் நம்பர் எதனால் வருது அப்படின்னா 5ஆம் நம்பர் வந்து 0க்கு 5 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அப்படி மேட்ச் ஆகிறதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கும், சரிங்களா?
இந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். அப்புறம் ஒரு சில நம்பரை பொறுத்தவரை எனக்கு சி போர்டில் ஒரு சில நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. அதே மாதிரி 6ஆம் நம்பர் எனக்கு சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. எதனால் அங்கே 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா 8க்கு 6 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? அந்த மாதிரி வந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 8க்கு 6 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஸ்டாண்டர்ட் ஆகலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு 8ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு தான் தோணுது. வந்துச்சுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கட்டாயம் ஒரு நல்ல வின்னிங்க்கு வாய்ப்புகள் இருக்குன்னு தான் காமிக்குது. பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதே பார்த்துங்க. வந்துச்சுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நான் என்ன நினைக்கிறேன்னா, இது ஒரு சில நம்பர் நம்ம கொடுக்குற வெயிட் பண்ணுங்கள். அந்த நம்பர் கொடுக்குறோம், அந்த நம்பருக்குள்ளே தான் எனக்கு வரும். பட் இருந்தாலும் அந்த நம்பர் நான் சொல்கிறேன், 916 அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். 916 416 அப்படிங்கிற நம்பர், 956 இந்த மாதிரி நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துகிட்டு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இதுதான் வருது. சரிங்களா? உங்களுக்கு எது மேட்ச் ஆகுது கணக்கில் வருதுன்னா எடுத்துங்க. அதே மாதிரி யாராவது நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஒன்றுமே பெரிய மேட்டர் கிடையாது. 399 அப்படிங்கிற ஒரு நம்பர் இருக்குது. அதே மாதிரி 799. நீங்கள் இது எப்படிங்க பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா நிறைய பேர் ஒன்றுமே இல்லை, சிம்பிள். அந்த ஜாயிண்ட் அப்படிங்கிற பட்டன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த செகண்ட் அடுத்தது என்ன போகும், அடுத்தது வந்து உங்களுக்கு பேமெண்ட் மெத்தடுன்னு போகும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நேராக வந்து உங்களுக்கு ஜிபே அண்ட் ஃபோன்பே போகும். அப்படி போனீங்கன்னா அங்கே போய் ஜிபேயோ ஃபோன்பேயோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா அங்கேருந்து என்ன ஆகுன்னா உங்களுடைய மெயில், அதாவது உங்களுடைய மெயில் ஐடியுடைய பாஸ்வேர்டு கேட்கும். அப்படி பாஸ்வேர்டு கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் ஆகும். அப்போ தான் உங்களுக்கு வந்து டேரெக்டாக வந்து நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அந்த பாஸ்வேர்டில் அந்த உங்களுடைய பாஸ்வேர்டு மூலியமாக அதுதான் வரும். நீங்கள் பாஸ்வேர்டை மட்டும் போட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா போதும். இது வந்து ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர், நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. போட்டு கொடுத்தீங்கன்னா அடுத்த செகண்டே உங்களுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் ஆயிரும். அதை வச்சு நீங்கள் டெய்லி உங்களுக்கு நீங்கள் மெம்பரில் ஜாயின் பண்ணியாச்சு. நீங்கள் டெய்லி நீங்கள் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு டேரெக்டாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனே வந்துடும். டேரெக்டாக உங்கள் செல்லுக்கே வந்துடும். வேறு யாருக்குமே போகாது. நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா ஜாயின் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் அது வரும், வேறு யாருக்குமே வராது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி வரும். நீங்கள் முயற்சி பண்ணி ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி எனக்கு ஒரு 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பர் இருக்குது. 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பர் இருக்குது. அதை உங்களுக்கு கொடுக்க முடியாது. நீங்கள் தெளிவாக சொல்கிறேன். அந்த நம்பர் நம்ம ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்க முடியும். அது ரொம்ப ரொம்ப கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. சரிங்களா? நீங்கள் ஜாயின் பண்ணுறதா இருந்தால் 399 அப்படின்னு ஜாயின் பண்ணலாம், 799 அப்படின்னு ஜாயின் பண்ணலாம். சரிங்களா? இதில் கொடுத்தீங்கன்னா நம்ம அந்த நம்பர் சொல்லும்போது நம்ம சொல்லிடுவோம், இந்த மாதிரி வந்து இந்த போர்டு இந்த இடத்துல வருது, இந்த போர்டு இந்த இடத்துல வருது, இதை போய் போடுங்க, இந்த மாதிரி போடுங்க அப்படின்னு போட சொல்லுவோம். அந்த மாதிரி தான் நீங்கள் போடணும். அது மாதிரி போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்துடும், வராமல் போகாது. ஆனால் ஏன் சொல்கிறேன்னா நம்ம எக்ஸாக்டாக கொடுப்போம். எக்ஸாக்டாக ஏ போர்டுனா ஏ போர்டு, பி போர்டுனா பி போர்டு, சி போர்டுனா சி போர்டு அப்படி கொடுப்போம். அப்படி கொடுக்குறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இதில் நம்பருக்கு வர வாய்ப்பு இருக்கிற நம்பர் என்னென்னா 4 நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 1ஆம் நம்பர் வாய்ப்பு, 6ஆம் நம்பர் வாய்ப்பு, 2ஆம் நம்பர் எக்ஸ்ட்ராவே தான் கொடுக்குறேன், 9ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் வின்னிங் வருது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா நம்பரும் நீங்கள் வைக்காதீங்க. இதில் 3 நம்பர் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. மற்றதெல்லாம் கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது. நான் எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருக்குறேன். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.